நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை கல்யாண். குடிசை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தமிழ்நாடு அரசு புதுசாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் நாம் பேச போகிறோம். அது என்ன திட்டம், யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்ய முடியும், யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்ய முடியாது, விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன தகுதிகள் தேவை, என்னென்ன மாதிரியான ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழு விளக்கமாக பேச. தமிழ்நாடு அரசு புதுசாக ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணையில் வந்து கலைஞரின் கனவு இல்லம், அதாவது KKI அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து வெளியீடு செய்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகள் அனைத்தையுமே வந்து வரக்கூடிய 2030க்குள்ள வந்து கான்கிரீட் வீடுகளாக மாற்ற வேண்டும். ஒரு 8 லட்சம் வீடுகளை கட்டுவதற்கான ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தினுடைய முன்னோட்டமாக 2024-25 ஒரு 1 லட்சம் வீடுகளை கட்டுவதற்கான பயனாளிகளை தேர்வு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே தேர்வு செய்து விட்டார்கள். அந்த தேர்வில் வந்து ஒரு சிலர் வந்து இல்லாமல் இருக்கலாம். புதிதாக யாரையாவது வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் உடனே வந்து அந்த யாரை வந்து நான் பார்க்கணும், யாரெல்லாம் வந்து நீங்கள் எப்படி போய் பார்க்கணும், யாரை அணுகணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன். அந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாரை போய் அணுகி பார்க்கணுமோ அவங்கள நீங்கள் பார்த்துருங்க. பார்த்து உங்களுடைய பெயரையும் அந்த பட்டியலில் வர வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, யாரை பார்க்க வேண்டுமோ, என்ன ஆவணங்களை நீங்கள் வழங்க வேண்டுமோ அதெல்லாம் கொடுத்து உங்களுடைய பெயரை வந்து பட்டியலில் வர வைத்து உங்களுடைய வீடை கட்டி கனவு இல்லத்தை கட்டுவதற்குத்தான் நான் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். இந்த ஆண்டு வந்து 1 லட்சம் வீடுகளையாவது கட்டி முடிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வீடுகள் வந்து எப்படி இருக்க வேண்டும், வீடு வந்து எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா 360 ஸ்கொயர் ஃபீட்டு, 360 சதுர அடியில் வீடு கட்ட வேண்டும். அதில் 300 சதுர அடி வந்து வீடு இருக்கணும், RCC கட்டடம் இருக்கணும். 60 சதுர அடியில் வந்து பயனாளி விரும்பக்கூடிய கூரை அமைத்துக் கொள்ளலாம். எளிதில் தீப்பற்றக்கூடிய அந்த கூரைகளாக இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கூரைகளை வந்து நீங்கள் அமைச்சுக்கலாம். அது பயனாளியினுடைய விருப்பமாக செய்திருக்கிறார்கள். அதோடு சேர்த்து ரூபாய் 12,000 அப்படிங்கிற ஒரு தொகையையும் வழங்குறாங்க. அது எதற்காக அப்படின்னா, கட்டாயமாக கழிவறைகள் இருக்க வேண்டும். புதிதாக கட்டக்கூடிய ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து கழிவறை இருக்க வேண்டும். அந்த கழிவறையை கட்டுவதற்காக 12,000 ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. இந்த வீடை கட்டுவதற்கு இந்த 360 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து நீங்க வீடை கட்டுறதுக்கு எவ்வளவு தொகையை வந்து நிர்ணயம் செய்திருக்கிறார்கள் பார்த்தா 3,50,000 ரூபாயை வந்து நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இப்போ இந்த ஸ்கீம்ல வந்து ஒரு பயனாளி வந்து ஒரு வீடை பெறுகிறார், அவர் வீடை கட்டுறாரு. அருகில் இருக்கக்கூடிய வேலை இல்லாத நபர்கள் வேலையை பெறுகிறார்கள். ஒரு 90 நபர்கள். அது வந்து எத்தனை நாளில் வேலை முடிச்சாலும் பரவாயில்ல, இப்போ அந்த வேலை மனித சக்தி அப்படிங்கிறது வந்து 90 நாட்கள் பயன்படுத்த 90 நபர்களை பயன்படுத்தி இருக்க வேண்டும். 90 நாட்கள் கிடையாது, 90 நபர்களை பயன்படுத்தி இருக்க வேண்டும். 90 நபர்கள் வந்து 10 நாளில் கூட ஒரு 9 நபர்களாக 10 நாளில் கூட 90 நபர்களை வைத்து வேலை செய்திருக்க வேண்டும். இது கழிவறை கட்டிடத்திற்கு வந்து 10 நபர்களை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அது 5 நாளில் கூட பண்ணியிருக்கலாம், 2 நாளில் கூட பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரியான வந்து திட்டங்களை வந்து முடித்திருக்க வேண்டும். இதன் மூலமாக வந்து ஒருவர் வீடை பெறுகிறார், இன்னொருவர் வந்து வேலை இல்லாத நபர் வேலையையும் பெறுகிறார். ஆக இந்த திட்டம் என்பது வந்து ஒரு மிகச்சிறந்த திட்டமாக பார்க்கப்படுகின்றது. பயனாளியை எப்படி தேர்வு செய்கிறார்கள், பயனாளிக்கு என்ன மாதிரியான தகுதிகள் இருந்தால் அவர் வந்து தேர்வு செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வந்து குடிசையில் வாழ்பவர்கள் அவர்களை தேர்வு செய்து தான் முதல்ல வந்து இந்த திட்டமே வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குடிசையில் வாழ்பவர்களுக்கு வந்து ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த தேர்வு செய்யப்பட்டவர்கள் குடிசையில் இருந்தால், அவர்கள் வந்து கிராம சபையில் ஒப்புதல் பெற்றிருந்தால் அவர்கள் வந்து தகுதியானவர்கள். ஒருவேளை ஒரு ஊராட்சியில வந்து குறைவான குடிசைகள் தான் இருக்கு, அதிகமான குடிசை பகுதிகள் கிடையாது, குடிசை வீடுகள் கிடையாது. அப்ப அந்த பகுதியில் எவ்வளவு வீடுகள் வழங்கப்படும்? அந்த பட்டியலில் தேர்வு செய்திருப்பார்கள். ஏதாவது குடிசை வீடுகள் இருக்கிறதா, சிதிலமடைந்த வீடுகள் இருக்கிறதா அப்படிங்கிறத தேர்வு பண்ணியிருப்பாங்க. அந்த நபர்களுக்கு மட்டும்தான் வீடுகள் வழங்கப்படும். அதற்கு அடுத்ததாக வந்து சொந்தமாக நிலம் பட்டா வைத்திருப்பவர்களுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இடத்தை வீடு கட்டுவதற்கு அவர்களுக்கு நிலம் இருக்கணும், அல்லது அந்த இடத்திற்குரிய பட்டா இருக்க வேண்டும், அவருடைய சொந்த இடமாக இருக்க வேண்டும். அதற்கான பட்டா ஆவணங்கள் வந்து சரியா வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவர்களும் வந்து அந்த வீடு கட்டுவதற்கு தகுதியானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமான பகுதி, சில மக்கள் மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழக்கூடிய மக்கள் புறம்போக்கு பகுதிகள் என்று சொல்லக்கூடிய கிராம நத்தம் பகுதிகளிலோ அல்லது வந்து நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய நத்தம் புறம்போக்கு பகுதிகளிலோ குடியிருப்பார்கள். அந்த பொது ஒரு கிராமத்தினுடைய பொது இடங்கள், அதாவது நத்தம் பகுதின்னு சொல்லுவாங்க, நத்தம் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதிகளில் குடியிருக்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் வந்து தகுதியற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நீங்க எந்த குடியிருக்கிறீங்களோ அந்த குடியிருப்பு பகுதியினுடைய வருவாய் கோட்டாட்சியர், அதாவது ஆர்டிஓன்னு சொல்லுவாங்க. ஆர்டிஓ வந்து உங்களுக்கு அந்த இடத்தில் இவருக்கு வீடு கட்டுவதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அந்த வரையறையை பெற்றிருந்தீங்க, அந்த அவங்களுடைய ஒப்புதல் பெற்றிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அரசு புறம்போக்கு இடங்கள்ல குடியிருந்தா கூட உங்களுக்கு இந்த வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் தகுதி உள்ளவராக உங்களையும் சேர்த்துக் கொள்வார்கள். ஆக நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த 4 இந்த இப்போ 4 இது சொல்லியிருக்கேன். இந்த 4ல் வந்து உங்களுடைய தகுதிகள் இருக்கு அப்படின்னா உங்களை வந்து தேர்வு செய்திருப்பார்கள். யாரெல்லாம் தகுதியற்றவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள். வாடகை வீட்டில் நீங்கள் குடியிருக்கிறீங்க, உங்களுக்கு இடம் இல்லை, உங்கள் சொந்த வீடு கிடையாது, அந்த வீடு வந்து உங்களுடைய வாடகை வீடு அப்படின்னா அந்த வீட்டை மாற்றியமைத்து கட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஆக நீங்க தகுதியற்றவராக கருதப்படுகிறீர்கள். அதற்கு அடுத்ததாக வந்து வணிக நோக்கத்திற்காக அல்லது விலங்குகளை அடைத்து வைத்து, அதாவது ஆடு மாடு கட்டுவதற்காக அந்த கொட்டகைகள் குடிசைகள் போட்டு வைத்திருப்பாங்க. அந்த மாதிரியான வணிக நோக்கங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கட்டிடங்கள், அந்த குடிசைகளை வைத்திருப்பவர்கள் வந்து தகுதியற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக வந்து ஒரு குடிசை பகுதி இருக்கும், அந்த குடிசை பகுதியோடு சேர்த்து ஒரு கான்கிரீட் வீடும் இருக்கும், ஒரு அல்லது ஆஸ்பெட்டாஸ் வீடு இருக்கும், அல்லது உலோகத்தால் ஆன அந்த மாதிரி தகடுகளை வைத்து ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அவர்களும் வந்து தகுதியற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக இப்ப நான் சொன்னதுதான், ஒரு பாதி பகுதியில் வந்து குடிசை இருந்தால் மறுக்கப்படுகிறது. முழுவதுமாக RCC கட்டிடங்களோ அல்லது ஓட்டு வீடோ ஆஸ்பெட்டாஸ் சீட்டு வீடுகளோ அல்லது உலோகத்தாலான கூரைகளால் வேயப்பட்ட வீடுகளோ வைத்திருந்தால் அவர்களும் வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது. சொந்தமாக பக்கா கெட்டி கட்டிடம் வைத்திருப்பவர்கள், ஒரு கான்கிரீட் வீடு சொந்தமாக வந்து ஒரு பக்கா கெட்டி கட்டிடம் வச்சிருக்கிறாரு, அவருக்கு வேறு இடம் கூட இருக்கு, வேறு குடிசை வீடு கூட இருக்கு. குடிசை வீடு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு பகுதியில் வந்து ஒரு குடிசை வைத்திருக்கிறார், அவருக்கு வந்து இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது. அதற்கு அடுத்ததாக வந்து அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள், அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், எந்த பதவியாக இருந்தாலும் சரி, உயர் பதவியாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப கீழ்நிலை பதவியாக இருந்தாலும் சரி, அரசு பணியில் பணியாற்றக்கூடிய எந்த ஒரு நபரும் இதில் பயன்பெற முடியாது. இதில் ஒரு சின்ன விதிவிலக்கு ஒன்று வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசு பணிகளில் அரசாங்க வேலையை செய்வார்கள், ஆனால் அரசினுடைய ஒப்பந்த பணியாளர்களாக இருப்பார்கள் அல்லது தினக்கூலி பணியாளர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு ஸ்கீம்ல போய் அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து அரசு பணியாளர்கள் கிடையாது. அதனால அப்படிப்பட்ட அந்த பணியாளர்கள் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். ஆக இந்த தகுதிகள்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரியான உங்ககிட்ட வந்து இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இதுல வீடு கட்ட முடியாது. இப்போ வந்து நம்ம என்ன தகுதி யாருக்கு வந்து கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன ஆவணங்களை நீங்க பயன்படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்ப அட்டை வைத்திருக்க வேண்டும், ஆதார் அட்டை வைத்திருக்க வேண்டும், உங்களுடைய கைபேசி எண் அதாவது மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்கணும், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸு புகைப்படம் ஒன்று வைத்திருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக வந்து ஒரு வருமான சான்று வைத்திருக்க வேண்டும், சாதி சான்று வைத்திருக்க வேண்டும், உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி வைத்திருக்க வேண்டும். இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் வந்து நான் வந்து தேர்வாயிட்டேன், நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், வீடு கட்டிட்டேன், நான் வந்து எனக்கு வந்து எப்படி பணம் வந்து வழங்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 3 நிலைகளில் உங்களுக்கு பணம் வழங்குகிறார்கள். அந்த 3 நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று பேஸ்மெண்ட்டு, அடுத்து வந்து ரூஃப் லாப்ட்னு சொல்லுவாங்க, ரூஃப் லாப்ட்டு, அதுக்கப்புறம் கம்ப்ளீஷன். இப்போ நம்ம எல்லாத்தையும் பார்த்துருக்கோம், எல்லா தகவல்களையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்மளை யார் தேர்வு செய்வார்கள்? இப்போ நான் எனக்கு வீடு வேணும், என்கிட்ட எல்லா தகுதிகளும் இருக்குது, என்னை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரி யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவர். ஊராட்சி மன்ற தலைவர் எந்தெந்த ஊராட்சிகளில் நீங்கள் குடியிருக்கிறீங்களோ அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தான் உங்களை தேர்வு செய்கிறார். அதற்கு அடுத்ததாக அரசு அதிகாரிகளும் நிறையா இருக்கிறாங்க, அவங்களும் யார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுறேன். ஊராட்சி மன்ற தலைவர், உதவி பொறியாளர், அதாவது ஒன்றிய பொறியாளர்னு சொல்லுவாங்க அவர். அதற்கு அடுத்ததாக வந்து மண்டல துணை வட்டாட்சியர், அதாவது டெப்டி பிடிஓ. அதற்கு அடுத்ததாக வந்து ஒன்றிய மேற்பார்வையாளர். அதற்கு அடுத்ததாக வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் வார்டு மெம்பர். நீங்கள் வந்து எந்த பகுதியில் குடியிருக்கிறீங்களோ, எந்த ஊராட்சியில் குடியிருக்கிறீங்களோ அந்த ஊராட்சியினுடைய வார்டு மெம்பர். இவர்களெல்லாம் சேர்ந்து தான் உங்களை தேர்வு செய்கிறார்கள். இவர்களெல்லாம் தேர்வு செய்து ஒரு பட்டியலை அனுப்பி பிடிஓவுக்கு அனுப்புகிறாங்க, வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அனுப்புகிறாங்க. அவங்க உங்களை தேர்வு செய்து அந்த பட்டியலை வெளியிடுகிறார்கள். இந்த பட்டியல் நான் வந்து எதில் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அந்த ஸ்க்ரீன் இப்போ இந்த ஸ்க்ரீன்லேயும் வரும் பாருங்கள். இந்த ஸ்க்ரீன் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய பெயர் இந்த வெப்சைட்டில் இருக்குதா, இந்த பட்டியலில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவரையோ அல்லது டெப்டி பிடிஓவையோ அல்லது பிடிஓவையோ உங்கள் வார்டு மெம்பரையோ யாரையோ ஒருத்தரை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து முழுமையாக பெற்று பயன்பெற வேண்டும். ஆக நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனில்லைன்னா கூட உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய தகவல்கள் நிச்சயமாக ஒரு நாளாவது உங்களுக்கு பயன்பெறும். ஆகவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நம்ம சேனலில் அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வெப்சைட்டோடைய லிங்கை கொடுக்குறேன். அந்த இதை பார்த்து உங்களுடைய வீடு கனவு இல்லத்தை கட்டி முடிப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் மதுரை கல்யாண்.